மக்கள் வந்து ஒரு புது ஒரு வரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இப்போ இருக்கிற சாதகங்கள், கிரகநிலை சாதகங்கள் எல்லாமே விஜய் பக்கம் திரும்பி இருக்கு. இதை வந்து நான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்து அவரோட கிரகநிலைகள் வந்து இந்த அரசியலுக்கு சாதகமாகவே இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றத்தை வந்து கொண்டு வருவார் அப்படின்றது வந்து இந்த சித்தர்களோட வாக்கு. அதே மாதிரி அரசியலில் வந்து இன்னைக்கு விஜயோட என்ட்ரி வந்து உண்மையிலேயே ஒரு கரெக்டான நேரத்தில் வந்திருக்காரு. ஒரு எப்பயுமே ஒரு எதிர்மறையான சக்தி வந்து பவராக இருக்கும்போது தான் இந்த சாதாரண சக்திகள் வந்து உருவெடுக்கும். மக்களுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயம். ஒரு ஒரு சக்தி ஒன்று வந்து எதிர்மறை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னும் போது கண்டிப்பாக இப்போ இவரை இவரை வந்து வரக்கூடாது, இவருக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மக்களுக்கு வந்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு போட்டி போட்டு வருவாங்க. ஸோ அது மக்களுக்கும் நல்லது, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியலுக்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு சக்தியாக வரும். விஜய் முதல்வராக உட்காருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மொத மொத சாமி என்னோடய வாக்கு தான், நான் தான் சொல்லியிருக்கேன். இந்த அதான் இந்த சித்தர்கள் வாக்கு வந்து பலிக்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லா கட்சியிலேருந்தும் இன்றைக்கி உறுப்பினர்கள் வந்து விஜயை நோக்கி படையெடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக வந்து ஒரு மாபெரும் மாற்றம். இது யார் போவாங்க, எந்த கட்சி வந்து ஒரு ஒரு சரிவை சந்திக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னா கண்டிப்பாக அவங்கள அது பாதிக்கும், அவங்கள அது மனசை கஷ்டப்படுத்தும். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு மாபெரும் ஒரு கட்சி தான் வந்து இன்றைக்கி செயலிழக்க போகுது. இன்றைக்கி வந்து இந்துக்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கட்சியோ, கிறிஸ்டினுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கட்சியோ, முஸ்லீமுக்குன்னு அது வந்து ஒரு ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மாபெரும் ஒரு கடல் அப்படின்னு வரும்போது அது வந்து இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கும், நாளைக்கு உட்கார போகிற எதிர்கட்சி விஜய் கட்சியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இவர் வந்து மத ரீதியாக எதுவும் அரசியல் பண்ணலை. ஸோ எல்லா மதத்தையும் சேர்த்து தான் வந்து இவர் வந்து ஒரு அரசியல் உருவெடுத்திருக்காரு. ஸோ இது வந்து அவருக்கு ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கே வந்து அந்த மத அரசியல் தேவையில்லை தான். ஆனால் இன்றைக்கி அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நிறைய மாற்றங்கள். அதாவது என்னென்னா இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், இப்போ நாங்கள் கூட வந்து கும்பிடுறது வந்து நம்ம சாமி இந்து மதத்தை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட பாதிப்புன்னு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்து வராங்க, கிறிஸ்டின் வராங்க, முஸ்லீம் வராங்க. இல்லை நாங்கள் இந்துக்கு மட்டும்தான் பிரச்சனை தீர்ப்போம் அப்படின்னா நான் இந்த இடத்துல இதை உட்காந்து செய்கிறது ஒரு அர்த்தமற்ற ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு தலைமை அப்படின்னும் போது ஒரு மதத்தை மட்டும் சார்ந்து வந்து அரசியல் பண்ணுறது தவறான ஒரு விஷயந்தான். அது எல்லா மதத்தையும் சேர்த்து ஒரு அரசியல்னு வரும்போது தான் அது வந்து ஜெயிக்க முடியும். இந்த சாமி இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க அரசியல் பண்ணுறாங்க, சாமி இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, என்னோடய மதம்தான் முக்கியம் அப்படின்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ஜெயிக்காது. எல்லா மதமும் எம்மதமும் சம்மதம்னு வந்த ஒரு ஒரு தலைமை தான், அவன் தான் ஒரு நல்ல தலைவர். அந்த தலைமை தான் ஜெயிக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்தீங்கன்னா எல்லா ஒரு டீ கடையில் மூணு பேர் நின்று பேசுவோம். அவன் இந்துவாக இருப்பான், கிறிஸ்டினாக இருப்பான், முஸ்லீம் இருப்பான், எல்லாருமே ஒன்றா. அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஜெயிக்கும். ஸோ அது விஜய் வந்து அதை தான் வந்து கையெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.